ஒரு நிறுவனத்தில் ஒரு நபர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு அந்த வேலை பிடிக்கவே இல்லை. அதனால இந்த வேலையை விட்டு நின்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட போய் சொல்றாரு, இது மாதிரி எனக்கு வேலை வேண்டாம், நான் வேலையை விட்டு நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்குறாரு, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, எனக்கு இங்கே வேலை செய்யறதுக்கு உடன்பாடே இல்லை. இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை குறைகளை கண்டுபிடிச்சி விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால எனக்கு வந்து பிடிக்கல, அதனால நான் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ பேசி பார்க்குறாரு, முடியல. அப்புறம் கடைசியாக ஒரு கண்டிஷன் சொல்றாரு. அதாவது இன்னையிலேருந்து ஒரு மாதம் நீங்கள் இங்கே வேலை செய்யுங்க, அதுக்கப்புறமும் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ரிசைன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரும் சரி ரைட்டு, வேறு வழி இல்லாமல் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து அவர் நாட்கள் கடத்துறாரு, எப்படா இந்த ஒரு மாதம் முடியும், இங்கேருந்து வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் நினச்ச மாதிரி 30 நாள் முடிஞ்ச உடனே அவர்கிட்ட போயிட்டு, இல்லை என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் வந்து நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி ரைட் ஓகே, நானும் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த டம்ளர் இருக்குல்ல, இந்த டம்ளர் நிறைய தண்ணியை ஊற்றி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு இந்த ஆஃபீஸை ஒரு 3 ரவுண்டு சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அது இருக்கக்கூடிய தண்ணி வந்து வெளியில வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வச்சுக்கிட்டு எப்படியாவது இங்கிருந்து போயாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமா நிதானமா அந்த டாஸ்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு, எப்பா சாமி இந்தா இதையும் நான் முடிச்சிட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, இந்த ஆஃபீஸில் தான் உங்களுக்கு இருக்கவே பிடிக்கலன்னு சொன்னீங்க, பல பிரச்சனைகள் விமர்சனங்கள்லாம் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் இந்த இடத்துல இருந்து வெளில போகணும், அதுக்கு நான் சொன்ன நிபந்தனையை சொன்ன உடனே உங்கள் கவனம் பூரா இந்த டாஸ்க்ல தான் இருந்தது. அதாவது இந்த 3 தடவை ஆஃபீஸ் சுற்றி வரணும், தண்ணி வெளியில் வரக்கூடாதுன்றதுதான் உங்கள் கவனம் இருந்துச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, சுற்றி இருக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து நீங்கள் காதில் வாங்கிக்காம நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்துனீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத அவருக்கு வந்து மிக எளிமையாக புரிய வச்சார். அதை உள்வாங்கி கொண்ட அந்த நபர் அதுக்கப்புறம் வந்து அங்கேயே வேலை செய்ய ஆரம்பிச்சார். ஸோ இதை தான் நானும் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் சுற்றி விமர்சனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், உங்களோட நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வகையில தான் செயல்பாடுலாம் நடக்கும். ஆனால் அதெல்லாம் நினச்சிக்கிட்டே நீங்கள் இருக்காதீங்க. வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பலதரப்பட்ட நிகழ்வுகளை வந்து நான் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கேன். பட் இப்போ நான் பதிவு செய்யக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு யூரோப்பியன் கண்ட்ரிஸில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத புள்ளி விவரத்தோடு நான் வந்து காட்டுறேன். அடுத்தது எதனால் இந்த வாய்ப்புகள்லாம் உருவாகி இருக்கு அப்படின்றதையும் காட்டுறேன். இங்கே வந்து யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த இடங்கள்லாம் வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த நபர் எப்படி இதை சொன்னார் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து பதிவில் காட்டுறேன் நான். ஸோ இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பல தரப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். அதுக்குண்டான வழிமுறைகளையும் சொல்லிடுறோம் நம்ம. ஸோ எதில் அப்ளை பண்ணணுன்றதை சொல்கிறேன் நான்.
அதை வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அது தெளிவான விஷயங்களை நான் இப்போ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1-to-1 கன்சல்டிங்லாம் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோன்றதை நான் சொல்லியிருக்கேன். கூகுள் மீட்டில் ஃப்ரீயாக நீங்கள் கலந்துக்கலாம். அதே மாதிரி 1-to-1 கன்சல்டிங்கில் வந்து கலந்துக்கும் போது நமக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, ஸோ இப்படி தான் நம்மளோட வீடியோ போய் ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லை, நான் எதிர்பார்க்காத பல கட்ட உயரத்தில் வந்து என்னோட பதிவுகள்லாம் போய் ரீச் ஆகிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மிகுந்த சந்தோஷம் தான், அளவே இல்லை. ஸோ என்ன காரணம், அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிடுறேன். அதாவது என்னோட பதிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கிட்ட கன்சல்டிங் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட ஃபீல்டுல இருந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபீல்டுல இருந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க. அந்த அப்ரோச் பண்ண கேட்டகரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்களாம் வந்து என்கிட்ட கன்சல்டிங் எடுக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருந்தது. இந்த பதிவுகள் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட போயிருக்கு, அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கைத்தன்மை கொடுத்துருக்கோம். புரியாத ஒரு நபர், படிப்பறிவு இல்லாத ஒரு நபர் என் வீடியோ பார்க்கும்போது சரி இவங்க சொல்றதெல்லாம் உண்மையாக இருக்கும் அப்படின்றத வந்து ஏதாவது ஒரு அடிப்படையில் அவர் வந்து நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி அடுத்த கட்டத்தில் இருக்கவங்களுக்கு சில விஷயங்களை புரிதல் இருக்கும். அவங்க ஒரு சில விஷயங்களை அதில் பார்க்கும்போது கம்பாரிசன், இன்னொரு வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் இன்னொரு பதிவுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இதில் கொடுக்கக்கூடிய டேட்டாக்கும் ஒரு கம்பாரிசன் இருக்கும். அதில் நம்ம ஒரு எட்ஜில் வந்து வரும்போது இதை நம்பிக்கைத்தன்மை கிடைக்கும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஒரு ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரே வந்து என்கிட்ட வந்து ஒரு கன்சல்டிங் வரும்போது எப்படி இருக்கும் நமக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு உயரத்தை தொட்டா மாதிரியான ஒரு நிகழ்வு இருந்துச்சு எனக்குள்ள. ஸோ எந்த அளவுக்கு நாங்கள் வந்து டேட்டா வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நினைக்கும் போது ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக கூடியிருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களில், அதாவது எப்பயுமே பதிவு செய்யக்கூடிய வீடியோவில் மிக தெளிவாக தான் நம்ம பதிவு பண்ணுவோம். ஆனால் இன்னும் வரக்கூடிய நாட்களில் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு அதிகமாக கூடிருச்சு அப்படின்றத நான் நம்புகிறேன் நான். ஸோ வரக்கூடிய நாட்களில் இன்னமும் இப்போ அதுக்கு தான் இந்த பதிவு வந்து அதை நோக்கி தான். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நம்மளை பார்க்கும்போது நம்மளே நினச்சிட்டு இருக்கோம், நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இல்லை இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போய் ரீச் ஆயிருக்க மாட்டோம்னு நினைக்கும் போது இந்த மாதிரி கன்சல்டிங்கில் வரும்போது நம்ம எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கோம்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் கொடுக்கக்கூடிய விவரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் தான். இன்னும் வரக்கூடிய நாட்கள் இன்னமும் அதிகமாக எந்தெந்த வகையிலெல்லாம் இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு பதிவாக நான் கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவில் நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக நான் கொடுத்துருக்கேன் நான். இது பார்த்த பிறகாது உங்களோட முயற்சியை வந்து அதிகப்படுத்துங்க, வேகப்படுத்துங்க. ஓகே, நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றிகள் வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, ரீசெண்டாக ஒரு நெதர்லாந்து பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேருமே என்னோட கன்சல்டிங் வந்திருந்தாங்க. அதில் ஒருத்தவங்க ரெண்டு பேருமே சொன்னது வந்து எனக்கு ஒரு சந்தேகத்தை வந்துருச்சு. என்ன நீங்கள், நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே ஒரே இடத்துல இருந்து அப்ளை பண்ணீங்களா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட்லேருந்து இன்டர்வியூ வந்திருக்கு. ஸோ ரெண்டு பேரும் ஒரு சில சில தவறுகள் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த தவறுகளை தாண்டி நெதர்லாண்ட்லேருந்து இன்டர்வியூ கால் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ். ஸோ அதை வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கோம், அந்த வழிமுறையை சொல்லியிருக்கோம் நம்ம. ஸோ எங்களுக்கும் வந்து திருப்பி நான் பதிவு பண்ணுறதான். ஸோ பதிவு பண்ணக்கூடிய நான் கொடுக்கக்கூடிய லிங்கை எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. கண்ணை மூடிட்டு அந்த லிங்க்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. அதில் ஏதாவது தவறுகள் இருக்குது இல்லை அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இல்லை, இருந்தாலும் அதையும் நான் வந்து சொல்கிறேன். நான் இப்போ இந்த யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ நான் ஒவ்வொரு ஸ்லைடாக நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும்.
இதுக்கு முன்னாடி நம்ம பதிவு பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை பதிவு பண்ணணும், அதுக்கான லிங்கை கொடுப்போம், யாருக்கெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்கு, என்னென்ன தகுதியெல்லாம் வேணும்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இங்க வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக உருவானதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணமா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கொரோனா நோய் தொற்றுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான இழப்புகளை வந்து சந்திச்சதாகவும், அதனால வந்து பாத்தீங்கன்னா அது ஈடுகட்ட அளவுக்கு, அதாவது வந்து ஒரு மக்கள் தொகையை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கணும் அப்படின்னா அதிகமான குழந்தைகள் வந்து பிறந்தா மட்டும்தான் அதிகரிக்கும். இங்க என்ன ஆகுதுன்னா எந்த அளவுக்கு இறப்பு ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் பிறப்பது வந்து இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள், அதாவது அந்த மேன் பவர் ஷார்டேஜ் ஆகிறதுக்கு உண்டான காரணங்கள் இது ஒரு முக்கிய காரணமா சொல்றாங்க. சரிங்களா? எங்ககிட்ட மக்கள் தொகை அதிகரிக்கவே இல்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, திறமையான நபர்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து சொல்றாங்க. திறமையான நபர்கள் அப்படின்றது எதுன்னா எல்லா துறையிலுமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சம்பந்தமான அந்த வேலைவாய்ப்புக்கு சம்பந்தமான நபர்கள் கிடைப்பதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்றதையும் வந்து சுட்டி காட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி வந்து இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மேன் பவர் கன்சல்டன்சின்னு இருக்கக்கூடிய கன்சல்டன்சியில் இருக்கக்கூடிய தலைவர் மிஸ்டர் ஸ்டீஃபன் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த எஸ்எம்இ, அதாவது சிறு குறு தொழில் பண்ணக்கூடியவங்க கிட்ட ஒரு ரிசர்ச் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிடைச்ச தகவலை தான் வந்து வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எதனால வேலைவாய்ப்புகள் இந்த அளவுக்கு உருவாயிருக்கு, அதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்னு. இதுல முக்கியமா இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறைக்கு சார்ந்த வந்து ஒரு ஸ்கில்லை வந்து வந்து கத்துக் கொடுக்கறதுலேயே வந்து நிறைய குறைபாடுகள் வேறுபாடுகள்லாம் இருக்கிறதுனால இதுவும் ஒரு பிரச்சனையா வந்து சொல்றாங்க. அதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு கொரோனால, அதுக்கப்புறம் அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட மேன் பவர் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க தேவையான எந்த வேலைவாய்ப்புக்கு திறமையான நபர்கள் தேவையோ அந்த வேலைவாய்ப்புக்கு சம்பந்தமான திறமையான நபர்கள் கிடைப்பதில் மிகப்பெரிய ஒரு குறைபாடுகள் இருக்கிறதாகவும், அது பர்சன்டேஜ் அளவில் கணக்கு பண்ணும்போது மிக அதிக அளவில் இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலதான் தொடர்ந்து ஒவ்வொரு நாடுகளும், அதாவது யூரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான விசாக்களை வந்து தொடர்ந்து அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அதிக வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் யூரோப்பியன் சிட்டிசன்ஸ், அதாவது யூரோப்பியன் நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய, குறிப்பா இந்தியா, ஸ்ரீலங்கா, அதை நம்ம பதிவு பண்றோம், அந்த நாடுகள்ல இருந்து அதிக நபர்கள் வேலைவாய்ப்பு வந்தால் அதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இங்க இன்னொரு பிரச்சனையும் சுட்டி காட்டுறாங்க. அதாவது இந்த வேலை வாய்ப்புகளுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு டிக்கு மிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெல்டிங் தெரிஞ்சவங்களை கூட்டு போறாங்கன்னு வச்சுங்களேன். அங்க கூட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு சில நிறுவனங்கள் நீங்க இந்த வேலைக்கு வந்து ஒரு 3 மாசம் ட்ரைனிங் எடுக்குன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு சில நிறுவனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க இந்த வேலைக்கு வந்து உதவ மாட்டீங்க, அதனால நீங்க வேலையை விட்டு போயிருங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜென்சி என்ன பண்றாங்கன்னா, தெரிஞ்சும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்றாங்க. ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேலை தெரியல கூட நான் எனக்கு வேலை வேணும்னு இருக்கேன், நானும் போய் சொல்லி அந்த வேலையை எடுத்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் தவறுகள் இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த திறமையான நபர்கள் கிடைக்கல அப்படின்றத வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு ஸ்லைடுமா வந்து பாருங்க. பாத்தீங்க அப்படின்னா நாங்க என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து தெளிவா புரிஞ்சிடும். இந்த அளவுக்கு டீட்டெயில்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நமக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றத வந்து இதுல வந்து சுட்டி காட்டிட்டோம். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்க தான் முயற்சி செய்யணும். நீங்க தான் முயற்சி செஞ்சு இந்த வேலைவாய்ப்பு எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். உங்களுக்கு தேவையான தகவலை நாங்க தர்றதுக்கு வந்து நாங்க வந்து ரொம்ப தயாரா இருக்கோம். அதுல எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இதுல இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நான் பொதுவாக வந்து தமிழ்ல தான் இருக்கும், இந்த இங்கிலீஷ் தமிழ்ல கொடுத்துருக்கேன்னா இது ஒரு ஆர்டிக்கல் தான். ஸோ அந்த ஆர்டிக்கலை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் கொடுக்குறேன் நான். ஸோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், நாங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தகவலை கொடுக்கறதுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒர்க் பண்றோம் அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. இதுல வந்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இதே மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தெளிவுபடுத்த இருக்கும். ஸோ இது மூலயமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம் நீங்க. ஸோ இந்த ஸ்லைடு வேகமாக போற மாதிரி நீங்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நீங்க படிச்சுக்குங்க. ஏன்னா தமிழ்ல தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்லைடுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதனால இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை தான் நாங்கள் காட்டியிருக்கோம். ஸோ ஸ்லைடை வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கிங்க. ஸோ ரொம்ப டீட்டெயில்டாக அவங்க கொடுத்ததை அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எடிட்டும் செய்யாமல் அப்படியே நாங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதை படிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ எந்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்றத, எதனால சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்றத, இதுக்கு முன்னாடி நாங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இது தொகுத்தே அவரே வழங்கிட்டார். நான் இப்போ சொன்ன விஷயங்கள் பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி தொடர்ந்து பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ வரக்கூடிய நாட்களில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலாம் உங்களுக்கு வெயிட் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வந்து கொடுக்குறோம், பார்த்துக்குங்க, பயன்படுத்திக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவரையிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து சொன்ன விஷயங்கள், முன்னாடி நான் சொன்ன விஷயங்களும் இப்போ இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்ம வந்து தகவலை வந்து சரியான முறையில் உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கோன்றதை மீண்டும் சொல்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்த இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது நீங்கள் தான். தெரிவிக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். எனக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த குறைபாடுகளும் இல்லாமல் சரியான கருத்துக்களை நான் உங்ககிட்ட வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸோ இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருங்க. முயற்சி செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலுடன், வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.